மகர ஒற்று, அதாவது இம் என்னும் எழுத்து ஈற்றில் வருகிற போது எவ்வாறு புணருது அப்படின்னு பார்ப்போம். நிலைமொழியினுடைய இறுதியிலே, அதாவது முதல் வார்த்தையினுடைய இறுதியிலே இம் வந்துச்சு அப்படின்னா வருமொழி முதல்ல உயிரெழுத்து வந்துச்சுன்னா அந்த இம்மு வந்து அழியும். மரம் கூட்டல் அடி மரவடின்னு வரும். அதாவது இம்மு வந்து அழிஞ்சிடும். இதே நிலைமொழி இறுதியில் மகர ஒற்று வந்து வருமொழி முதலில் இக்கு, இச்சி, இத்து, இப்பு இந்த நான்குல ஆரம்பிச்சிச்சுன்னா அந்த இம்மு அழிந்து அந்த வருமொழி முதல்ல இருக்கக்கூடிய வல்லினத்தினுடைய மெய் மிகும். உதாரணமாக மரம் கூட்டல் பட்டை மரப்பட்டைங்கும். அதாவது வருமொழியினுடைய இறுதியில் வருமொழியினுடைய முதல்ல இப்புல ஆரம்பிக்கிறதுனால அதனுடைய இப்பே மிகும். மரம் கூட்டல் பட்டை மரப்பட்டை அப்படின்னு ஆகும். இன்னொன்று என்னன்னா பழம் கூட்டல் தின்றான் பழந்தின்றான்ங்கும். இந்த தீயில இருக்கக்கூடிய இத்து இருக்கு இல்லையா, அதனுடைய மெல்லினம், இத்தனுடைய மெல்லினம் என்ன? இந்து. அப்போ அதுவும் மிகும். இந்த எம்மு கெட்டு போயிடும். அப்போது மகர ஒற்று நிலைமொழியுடைய இறுதியிலே வந்து வருமொழி முதலில் உயிரெழுத்தில் வந்துச்சுன்னா இந்த மகர ஒற்று அழிந்து மரம் கூட்டல் அடி மரவடி அப்படின்னு வரும். அதே சமயத்தில் மகர ஒற்று நிலைமொழி இறுதியிலே வந்து வருமொழி முதல்ல இக்கு, இச்சி, இத்து, இப்பு என்ற நான்கு வல்லினம் வந்துச்சுன்னா ஒன்று அந்த வல்லினத்தினுடைய மெய் மிகலாம். மரம் கூட்டல் பட்டை மரப்பட்டை, அது இந்த இப்புலவுடைய பாவலக்கூடிய இப்பே மிகுந்து போகலாம். அல்லது அந்த வல்லினத்தினுடைய இணை எடுத்து வரலாம். இப்போ பழங்கூட்டல் தின்றான், இத்தனுடைய இனம் இந்து, எனவே பழந்தின்றான் அப்படின்னு வரலாம். இதுதான் இம் மகர ஈற்று புணர்ச்சி அப்படின்னு பேர். நன்றி, வணக்கம். இதே போல் நிறைய புணர்ச்சி இலக்கணங்களை நீங்கள் நன்றாக பயிற்சி எடுத்துக்கொண்டால்தான் எந்த வினாவை கேட்டாலும் உங்களால் பதிலளிக்க முடியும், வெற்றி பெற முடியும். எனவே இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தினமும் பாருங்கள். தினமும் இலக்கணத்தினுடைய வீடியோவை ரொம்ப எளிமையாக நீங்கள் புரிந்து கொள்ளக்கூடிய வகையில் நான் போடுறேன். என்னுடைய அனுபவத்தின் காரணமாக இது வருகிறது. நன்றி, வணக்கம்.